இன்னைக்கு யார் கதையை பார்க்க போகிறோம்? குஞ்சரத்தம்மாள் அவங்க கதையை பார்க்க போகிறோம். இவங்க எப்போ வாழ்ந்தவங்க? 150 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க. அவங்கள பற்றி பார்க்க போகிறோம். மதுரை குஞ்சரத்தம்மாள் 1876லேருந்து 1878 காலப்பகுதியில் வந்து தாது வருட பஞ்சம் அப்படின்னா நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்களா? தாது வருட பஞ்சம் அப்படின்னா ரொம்ப பஞ்சமாக இருந்திருக்கு முந்தி உள்ள காலத்தில். அப்போ வந்து பிரிட்டிஷ் கீழே தான் அந்த இந்திய அரசாங்கம் இருந்திருக்கு. அப்போ வந்து பஞ்சம்னா எப்படி ஒரு பஞ்சம்னா நிறைய பேர் வந்து பசினால செத்துருக்காங்க. வயிறு பசி தாங்க முடியாமல் செத்துருக்காங்க. அப்போ வந்து இந்த பிரிட்டிஷ் அரசு என்ன செஞ்சிருக்கு, விவசாயிகளை வந்து நெல் பயிர்களை வந்து பயிரிடக்கூடாது, பருத்தி இதை தான் பயிரிடணும் அப்படிங்காங்க. நெல் பயிரிட்டால் தானே நம்ம சாப்பாடு கிடைக்கும், பணம் என்னதெல்லாம் கிடைக்குமோ அதெல்லாம் பயிர் பண்ணணும்னு சொல்லி பருத்தியை பயிரிட சொல்லியிருக்காங்க. அப்போ இவங்க பயிரிட்டாலுமே வந்து விவசாயம் பண்ணுவாங்கல்ல, அவங்களுக்குள்ள எல்லா பொருளையும் இவங்க எடுத்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணிடுவாங்க. அவங்களுக்கு கூலியும் கம்மியாக தான் கொடுப்பாங்க. அது அவங்களுக்கு காணவே காணாதான். அப்போ அதிகப்படியான பஞ்சம் ஆகிட்டு, அப்போ நெல் விளைஞ்சாதானே பசி தீர்ப்போம். நெல் விளையாம ரொம்ப பஞ்சமாயிட்டு, பஞ்சமானோடனே ரொம்ப வறுமைன்னா வறுமை. எப்படி ஒரு வறுமைன்னா, இப்போ ஒரு சின்ன குழந்தைய பெற்றெடுக்காங்கன்னா அந்த குழந்தைய வந்து தெருவீதியில் விற்று அம்மா அப்பா காசு வாங்கியிருக்காங்க. அப்படி ஒரு கொடூரமான ஒரு பஞ்சம். அதுக்கப்புறம் பெத்த மகளே வந்து தெருவீதிகளை விற்றது, மற்றவங்களுக்கு விற்றுருக்காங்க. அப்படி ஒரு கொடூரமான பஞ்சம்னா அந்த காலத்தில், நம்மளாம் நல்ல வேளைக்கு அந்த காலத்தில் இல்லை, ரொம்ப ஒரு கொடூரமான பஞ்சத்தில் இருந்திருக்காங்க. அப்போது வந்து இதை பார்த்த ஒரு பிரிட்டிஷ் ஒருத்தன் வந்து லெட்ரு போட்டிருக்காங்க. இன்னொரு மம்டன் பிரபு இருக்கார், அவர் வந்து இன்னொரு ஆளுக்கு ஃபோன் பண்ணி லெட்ரு எழுதியிருக்காரு, ரொம்ப பஞ்சமாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே அவர் வந்து பார்வையிடுறதுக்காண்டி எங்கே வந்திருக்காரு, இந்தியாவுக்கு வந்திருக்காரு. அப்போது இந்தியர்களை பூரா என்ன பண்ணியிருக்கான், ஒரு காட்சி பொருளாக ஃபோட்டோ எடுத்திருக்கான். நீங்கள் அப்படி நில்லுங்க இப்படி இருங்கன்னு போட்டோம்னா அவங்க எலும்பு சதை வயிறு எல்லாமே அப்படியே தெரிஞ்சு அவங்கள பார்த்தாலே ஒரு பரிதாபமாக இருக்கும். நீ இப்படி பார்த்துக்கோ அப்படி வச்சுக்கோன்னு ஒரு கேள்விக்குறி மாதிரி ஒரு காட்சி பொருளாக அவங்கள படம் எடுத்து அதை போய் மற்ற இடத்துல காமிச்சோன்னா அப்போ என்ன பண்ணியிருக்காங்க, இவங்களுக்கு உதவி செய்யுங்க அப்படின்னோடனே இவங்க இன்னொருத்தன் சொல்லியிருக்காங்க ஆங்கிலேயரில், இவங்களுக்கு உதவி செஞ்சு உணவு அளித்தோம்னா இவங்க வந்து சோம்பேறி ஆயிடுவாங்க, அப்போ இவங்களுக்கு உணவு அளிக்கக்கூடாது, வேலை வாங்கணும் வேலை வாங்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, இவங்களுக்கு வந்து வேலை கொடுத்துருக்காங்க. எப்படி வேலைன்னா, அந்த ரயில்வே ட்ராக்ல வந்து இப்படி வேலைலாம் கொடுப்பாங்கல்ல, அப்போ வந்து நம்ம முழுக்க வேலை பார்க்கணுமா. வேலை முடிஞ்சோடனே ஒரு அணா காசும் வந்து 400 கிராம் தானியமும் கொடுப்பாங்களாம். அப்போ அரிசி கிடையாதுல்ல, கேழ்வரகு 400 கிராம் கொடுப்பாங்களாம். ஒரு நாள் ஃபுல்லாக வேலை வாங்கிட்டு அது எங்கே ஓடி காணும். அப்போ வந்து இந்த லாக்டவுனில் நம்மளுக்குலாம் இருந்து எதுவுமே வாங்க முடியாமல் இருந்துச்சு. அப்படி ஒரு பஞ்சமாக இருந்திருக்கு. அப்போ இவங்க அறவயிறும் காவயிறுமா பசியும் பட்டினியுமா ரொம்ப இருந்து பாதி பேர் பசி தாங்காமல் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. இதெல்லாம் பற்றி கவலைப்படாமல் இன்னும் இந்த பிரிட்டிஷ் அரசர் என்ன பண்ணியிருக்காங்க, விக்டோரியா ராணியை வரவேற்கிறதுக்காண்டி எங்கள் லண்டனில் வந்து போய் பெரிய ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. 16,000 பேரை கூப்பிட்டு, 16,000 கூப்பிட்டு பெரிய அளவில் ஒரு விருந்து மாதிரி ஏற்பாடு பண்ணணும், விக்டோரியா ராணியை வந்து வரவேற்க அப்படின்னு சொல்லிட்டு ஆடம்பரமாக செலவு பண்ணியிருக்காங்க. இந்தியர்கள் வந்து எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அதை பற்றி அவங்க நினைக்கவே இல்லை. யானைப்படை, சிற்றரசர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு வந்து அவங்கள வரவேற்று அவங்கள இம்ப்ரெஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஆங்கிலேய அரசர் இருந்திருக்காரு. அப்போ போல என்னன்னா இவங்க இவ்வளோ செலவு பண்ணியுமே அந்த விக்டோரியா அரசு வரவே இல்லையா. இவங்க இப்படி பெரிய பிரம்மாண்டமாக செலவு பண்ணிட்டு இருக்காங்களா, அங்கே கோடி கோடியாக லட்சக்கணக்கில் ஆட்கள் செத்துக்கிட்டே இருந்திருக்காங்க. என்ன பசி தாங்க முடியாமல் எல்லாரும் செத்துக்கிட்டே இருந்திருக்காங்க. அப்போ அந்த விக்டோரியா ராணியே வந்து இந்த அரசாங்கங்களை கண்டுக்கல. அதுக்கு பிறகு என்ன ஆச்சு அப்படின்னா, நம்ம குஞ்சரத்தம்மாள் வந்து யாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா தேவரடியாள் அப்படின்னு சொல்லுவாங்களா, நான் சொல்லியிருக்கோம், தாசி குல பெண். அவங்க வந்து பேரழகியாம். அவங்க வந்து மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு சாமி கும்பிட வண்டியில் போனாங்கன்னா அவங்கள பார்க்கறதுக்கே ஒரு கூட்டம் நிற்குமா. அப்படி ஒரு பேரழகியாம். அவங்க போய் பூஜை பண்ணிட்டு வெளியே வரையில அங்கே பார்க்கறதுக்காண்டி அந்த தெரு வீதிகளில் ஆள்கள் இருக்குமா. அப்போ வந்து இந்த இதில் என்ன வீதி போட்டிருக்கேம்மா, ஆவணி வீதின்னு சொல்கிறாங்கல்ல, மேல மாசி ஆவணி வீதி, அதில் தான் அவங்க குடியிருந்திருக்காங்க. அவங்க வந்து பெரிய செல்வந்தங்களாக இருந்து அதுக்கப்புறம் 2 பெரிய மாளிகை வச்சுருந்தாங்களாம். யாரு, நம்ம குஞ்சரத்தம்மாள் வந்து பெரிய மாளிகை வச்சுருந்தாங்க. அப்போ வந்து எல்லாரும் இப்படி பசியில் சாவுறாங்களே, இவங்களுக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு அவங்க மனசுக்குள்ள தோணி இருக்கு. அப்போ இந்த பசியிலேருந்து மக்களை வெளிக்கொண்டு வரணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னோன்னே தன்னோட இவங்களுக்கு வந்து நிறைய வைர அட்டிகை, நகைகள் எல்லாமே நிறைய பொருட்கள் உண்டாம். அப்போ முதல்ல என்ன பண்ணாங்கன்னா நகைகளை விற்றாங்களாம். தன்னோட நகைகளை விற்று வீட்டிலே கஞ்சி தொட்டி அப்படின்னா பெரிய டப்பியில் வந்து வீட்டுக்கு வெளியில் வச்சுட்டு கஞ்சி காய்ச்சி இந்த கஷ்டப்பட்டவங்களுக்கு ஊற்றுறாங்களாம் நகைகளை விற்று. அப்போ இதை கேள்விப்பட்டோன்னா பசி அப்படின்னா நிறையவே பசியில் இருந்திருக்காங்கம்மா. நல்ல வேளைக்கு நம்ம அப்போ இல்லை, சின்ன சின்ன குழந்தைங்களா எல்லாத்துக்கும் ஊர் பூரா பரவிட்டான். அப்போ வந்து குஞ்சரத்தம்மாள் வந்து கஞ்சி தொட்டி திறந்துருக்காங்க, நம்ம போனால் நம்மளுக்கு சாப்பாடு கிடைக்கும் அப்படின்னு சார சார சாரையாக வேற ஊர்ல இருந்தெல்லாம் ஆட்கள் வந்துக்கிட்டே இருக்காங்க. எங்கே இந்த கஞ்சி தொட்டியில் போய் சாப்பிட்றதுக்காண்டி. அப்போ தன்னோட வைர அட்டிகை எல்லாம் உலையாச்சு. அவங்க எல்லா நகைகளுமே அரிசி கஞ்சின்னா சின்ன விதமான இல்லை, மூட மூடையாக அரிசி போட்டு வைக்கணுமா. அப்போ வந்து இந்த பஞ்சத்துல எப்படின்னா அவங்க எப்படின்னா எறும்பு கூட்டு இருக்கும்ல, எறும்பு கூட்டுல சின்ன அரிசி இருக்கும்ல, அதை கூட போய் எடுத்து தின்ன காலமா. மக்கள் வந்து முருங்கைக்கீரை இருக்குல்ல, முருங்கைக்கீரையை 3 நேரம் அவிச்சு தின்னு அப்படி ஒரு உணவே கிடைக்காம இருந்த நேரத்துல இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, மக்களை வந்து பசியில இருந்து காப்பாற்றணும் அப்படிங்கிறக்காண்டி இந்த ஒரு சேவை பண்ணியிருக்காங்க. அப்போ ஒரு டபி 3 டபியா மாறிச்சான். 3 டபியா மாறி 3 டபி கஞ்சி காய்ச்சி கூட்டம் கூட்டமா ஆட்கள் வந்து பசி தாங்காம வந்துட்டே இருந்திருக்கு. அப்ப என்ன பண்ணாங்க, நகைகளை வித்தாங்க, சொத்து சுகத்தை வித்தாங்க. அப்போ தன்னோட 2 வீடுகள் இருக்குல்ல, 2 வீட்டையும் வித்துட்டாங்க. அப்ப இதை பார்த்து செல்வந்தர்கள்லாம் என்ன செஞ்சாங்க, குஞ்சரத்தம்மாள் ஏன் இப்படி வேண்டாத வேலை பார்க்காங்க, தெருக்கு தான் வர போறாங்க எல்லாத்துக்கும் கஞ்சி ஊற்றி அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. அப்போ இவங்க குறிக்கோள் என்னவா இருந்திருக்கு, நம்ம வந்து ஏழை எளிய மக்களுக்கு சாப்பாடு போடணும், அந்த ஒரு குறிக்கோளாக தான் இருந்திருக்கு.
சாப்பாடு போட்டு போட்டதை பார்த்து தான் பிரிட்டிஷ் கலெக்டர் இருக்காருல, பிரிட்டிஷ் கலெக்டர் வந்து அவருக்கே வந்து நம்மளும் ஒரு கஞ்சி தொட்டி ஆரம்பிக்கணும், ஏழைங்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்தை யார் கொடுத்துருக்கா வந்து நம்ம குஞ்சரத்தம்மாள் தான். அப்போ உள்ள பிரிட்டிஷ் கலைஞருக்கே வந்து முன்மாதிரியாக இருந்தது யாருன்னா குஞ்சரத்தம்மாள் தான். அவங்களுக்கு நம்மளும் இதே மாதிரி கஞ்சி திறக்கணும் அப்படின்னு சொல்லி ஆவலை ஏற்படுத்துனது இவங்க தான். அப்போ சொத்து சுகம் எல்லாத்தையும் விற்றுட்டாங்க. எல்லாத்தையும் விற்று கஞ்சி காய்ச்சி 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 மக்களுக்கு கொடுத்துட்டே இருந்தாங்க. கொடுத்துட்டே இருக்கும்போது இந்த பஞ்சங்கள் நிறைய பேர் பசியாக சாப்பிட்ருக்காங்க. கடைசி நேரம் என்ன பண்ணாங்க, ஒரு ஓட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. எல்லாம் விற்றுட்டாங்க. எல்லாம் விற்று உலையில போட்டு கஞ்சி வச்சு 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 மக்கள் கொடுத்துருக்காங்க. அவங்க என்னன்னா ஃபுல்லாக வந்து வேலையாட்கள்லாம் இருப்பாங்களாமா, பணக்காரங்க தானே, வேலையாட்கள் எல்லாருமே நிப்பாட்டாங்க. பணம் இல்லைன்னா ஆட்கள் இருக்க மாட்டாங்களா, எல்லாரும் நின்றுட்டாங்க. இவங்களே விறகடுப்பு தானே, இப்போ தானே கேஸ் இருக்குது, விறகடுப்பில் ஃபுல்லாக கஞ்சி தயாரித்து தயாரித்து மக்களுக்கு கொடுத்து அந்த புகை உடம்பெல்லாம் அப்படியே ஏறி அந்த புகையினாலே அவங்களுக்கு நோய்வாய்ப்பட்டு ஒரு எல்லா சொத்தையும் விற்றுட்டு ஒரு ஓட்டு வீட்டில் படுத்துட்டாங்க. படுக்கும்போது ரொம்ப நோய்வாய்ப்பட்டு இறக்குற தருவாயில் இருக்காங்க. அப்போ வந்து ஊரில் எல்லாருமே வந்து நம்மளோட பசி தீர்த்த தாய் குஞ்சரத்தம்மாள் அப்படின்னு பேசும்போது அவங்களுக்கு சரி, அவங்களுக்கு மனசு ஒரு நிறைவாக இருந்துச்சாம். சரி, மக்கள் வந்து நம்மளை எவ்வளோ தூரம் நேசிக்காங்க அப்படின்னு சொல்லி மனசு நிறைஞ்சி ஒரு நாள் இறந்தும் போயிட்டாங்க. என்ன பண்ணாங்க, இறந்துட்டாங்க. இவங்க இறந்த அன்னைக்கு வந்து எல்லா ஊர்களில் இருந்து ஆட்கள் வந்தாங்களாம். அப்போ வந்து நம்மளுக்கு இவ்வளோ நாள் பசிக்கு சாப்பாடு போட்ட குஞ்சரத்தம்மாள் இல்லையேன்னு சொல்லிட்டு அந்த கலெக்டர் வந்து தன்னோட குறிப்பை எழுதியிருக்காங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் திருவிழா இருக்கும், அழகர் திருவிழா அப்படின்லாம் நிறைய திருவிழாக்களில் கூடின கூட்டம் எல்லாமே வந்து இவங்க இறந்த அன்னைக்கு வந்துச்சான். சார சாரையாக மக்கள் வந்து நம்ம வீட்டில் ஒருத்தவங்க போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஏங்கி ஏங்கி அழுதுருக்காங்க. அவங்க வந்து இத்தனை 150 வருஷத்துக்கு அப்புறம் ஏன் இவங்க பேசப்படுதாங்க அப்படின்னு சொன்னால், இவங்க வந்து மனிதாபிமான குணத்தினால தான் பேசப்படுதாங்க. அப்போ வந்து குஞ்சரத்தம்மாள் அப்படிங்கிறவங்க வந்து ஒரு தெய்வத்தாய். தர்மம் வந்து எதிலிருந்து கொடுக்கப்படுற அனைத்துமே பெறப்படுறது தான். நம்ம யாருக்கு என்ன தர்மம் செஞ்சாலும் அதை பெறப்படுதான். இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் நம்ம ஏன் இவங்களை பற்றி பேசுறோம், இவங்க செஞ்ச தர்மம் வந்து நிலைச்சு நிற்கிறதாம். இவங்களை பற்றி என்ன தெரியுது இதுலேருந்து? நம்மளும் தர்மம் செய்யணும். ஓகேவா? வணக்கம்.